என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? இன்னைக்கு தேதி 12/2025ல புதிய செய்திகள் தமிழ்நாடு அரசின் மூலம் நமக்கு கிடைச்சிருக்குது. இதுல வந்து தமிழ்நாடு அரசு தமிழ் மக்களுக்கு வரக்கூடிய பொங்கல் 2026ல என்ன செய்ய போறாங்க, அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த காப்பி பண்ணி நம்ம தமிழ்நாடுக்கும் அந்த பொருட்களை, பரிசு பொருட்களை கொடுக்க போறாங்களா, பக்கத்து மாநிலத்துல செஞ்சது என்ன அப்படிங்கக்கூடிய பல விவரங்களை இந்த வீடியோல நான் சொல்ல வந்திருக்கேன். பொங்கல் பரிசு 2026ல 6000 ரூபாய் கிடைக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுல உத்தரவாதத்தோட உறுதியா அடிச்சு சொல்றதுக்கு உங்கள் டிடி சேனல் மூலமா நான் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 12/2025ல அப்படி என்ன ஒரு பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாக்கா, பொங்கல் பொங்கல் பொங்கல், தமிழர் திருநாள் பொங்கலை வந்து சூப்பரா நம்ம கொண்டாடுறதுக்கு நம்ம தயாரா இருந்துகிட்டு இருக்கோம். இது அடிப்படையில வந்து பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் இந்த யூனியன் பிரதேசங்கள் எல்லாம் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வந்து 750 ரூபாய்க்கான மதிப்பு உள்ள பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்காக திட்டம் போட்டிருக்காரு. 3/1/2026ல இந்த பரிசு பொருட்கள் எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்து நேரடியாக கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ரேஷன் கடை மூலமாகவும் சில பேருக்கு வாங்கிக்கலாம், இல்ல வீடு வீடா கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த பரிசு தொகுப்புல வந்து 1 லிட்டரு சூரியகாந்தி எண்ணெய், மைதா, ரவா, முந்திரி பருப்பு, அரிசி, இது நெய், இந்த பொருட்கள்லாம் வந்து ஒரு பரிசு பொட்டகமா அமைச்சு அவங்க வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. இது அடிப்படையில தமிழ்நாடு அரசு 18 வகையான பொருட்களை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் டெண்டர் கொடுத்துருக்காங்க, இன்னும் வந்து சேரல. இன்னும் முடிவான தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியாம இருக்காங்க. காரணம் கேட்டீங்கன்னாக்கா, ஒரே பரிசு 5000 கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இதன் அடிப்படையில வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி சாவடிங்கக்கூடிய நிகழ்ச்சியும் துவங்கி வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுக்கும் முகவர் கூட அங்க வந்து மக்களை சந்திச்சு பேச சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தமிழகத்தை தலைக்குனிய விட மாட்டோம்னு எல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் மூலமா வாக்காளர்களை கொஞ்சம் திரட்டி என்னுடைய வாக்குச்சாவடி வெற்றி சாவடிங்கக்கூடிய முகாமையும் துவங்கி வச்சிருக்கிறாரு. இந்த அடிப்படையில தான் ஓட்டு போடுறதுக்கு எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 96% வந்து SIR படிவங்களை வந்து விண்ணப்பிச்சு எல்லாருக்குமே வந்து வெற்றிகரமா பதிவேற்றப்பட்டு எல்லாருக்கும் வந்து திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட போறாங்க. சோ பொங்கலுக்கு வந்துடுறேன். பொங்கல் 2026 ஜனவரி மாசம் 15ஆம் தேதி நம்ம கொண்டாட போகக்கூடிய இந்த சூழ்நிலை தான் 5000 ரூபாய் பணம் வந்து நமக்கு வந்து பொங்கல் பரிசா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு திடமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் விவசாயத்துறை அமைச்சர், இன்னும் சொல்ல போனாக்கா உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள், நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா வரக்கூடிய சட்டசபை தேர்தல் 2026 மார்ச் மாசத்துலேருந்து உங்களுக்கு களை கட்ட ஆரம்பிச்சிடும். மே மாசம் ஃபர்ஸ்ட் வீக்கா இருக்கணும், இல்ல ஏப்ரல் மாசம் லாஸ்ட்ல தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வரதுனால மக்களுக்கு வந்து நல்ல ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வரணும்னு சொன்னாக்கா இந்த பொங்கல் பரிசு வந்து மிக உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. சோ 6000 ரூபான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது வந்து 1000 ரூபாய் வந்து அந்த மகளிர் உரிமை தொகை வந்து ரெண்டாவது கட்டமா விடுபட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் அழுத்தி மக்களுக்கு எல்லாருக்கும் வரத்துக்கு எல்லாத்துக்கும் முடிவு பண்ணியிருக்கிறாரு. சோ ஏற்கனவே வந்துட்டு இருக்கு 1 கோடிக்கு மேல மக்களுக்கு வந்து 1 கோடியே 40 லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட வந்துகிட்டு இருக்குது 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை 2023ல இருந்து. நம்ம வரக்கூடிய 2026வது வருஷம் பிறக்கும் போது மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயும் இந்த 5000 ரூபாய் பரிசு பொங்கல் பரிசு சேர்த்து 6000 ரூபாய் உங்களுடைய வங்கி அக்கௌண்ட்ல வர வைக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த 40 லட்சம் பேருக்கு மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கு உங்களால் ஸ்டாலின் எங்களுடைய திட்டம் மூலமா பதிவு பண்ணவங்களுக்கு. சோ அந்த 5000 ரூபாய் பரிசு வந்து எப்படி கொடுத்தாங்கன்னா ரேஷன் கடை மூலமா உங்களுக்கு 5000 ரூபாய் பரிசு. எந்த மாநிலத்திலும் பின்பற்றாத ஒரு கொள்கையை தமிழ்நாடு அரசு கையில எடுத்திருக்குது. இது நடந்துச்சுனாக்கா வெற்றி நமதே அப்படிங்கக்கூடிய இந்த திட்டத்து மூலமா ஓட்டு போடுறதுக்கு இந்த விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்க தமிழ்நாடு அரசு வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிங்கிறத நிர்ணயம் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு ஆணித்தரமா சொல்லுவேன். சோ அந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், 5000 ரூபாய் பொங்கல் பரிசு சேர்த்து 6000 ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால 6000 ரூபாய் பொங்கல் பரிசு நமக்கு பொங்கல் பரிசு இந்த ஜனவரி மாசத்துல மிகப்பெரிய அளவுல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அரசு எவ்வளவு ஒரு திண்டாட்டத்துல இருந்தாலும் சரி, அரசாங்கம் எவ்வளவு ஒரு 6 லட்சம் கோடி கடன்ல இருந்தாலும் சரி, தமிழ்நாடு மக்களுக்கு செய்யணும் ஒரு மனசு வர்றது பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 6000 ரூபாய் பரிசு கிடைக்க போகுது. 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையும் 5000 ரூபாய் பொங்கல் பரிசா கிடைக்க போகுது. இதனால வேட்டி, பட்டு புடவை, மண்கலையும் கொடுக்கறதுக்கான திட்டங்கள் இருக்குது. இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தும் கொடுக்கறதா இருக்குது. சோ கரும்பு ஒரு துண்டு கொடுக்கறதாவும் இருக்குது. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்க மண்கலைங்க நமக்கு வந்து வாங்குறது மிச்சமாயிடும். இன்னும் சொல்ல போனா செங்கரும்பு ஒரு கரும்பு கிடைச்சது, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, இதை தவிர்த்து மற்ற ஜாமான் நம்ம வெளியில வாங்கிக்கலாம். 5000 ரூபாய்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பரிசு தொகுப்பா தான் தமிழ்நாடு மக்கள் பாக்குறாங்க. சோ வெற்றி நமதே என்ற இலக்கை நோக்கி போகக்கூடிய திமுக அரசுக்கு மக்களின் சார்பாக ஒரு ஓ போட்டுடலாமா? சோ தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது மக்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இந்த அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனல்ல நிரந்தரமா சொந்தமாக்கிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சந்தேகத்தை வந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நன்றி.